நம்ம கார்த்திக் இருக்கக்கூடிய இடத்த இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கண்டுபிடிச்சிட்டாங்க. அதாவது நாகுவை பின்தொடர்ந்து போகும்போது தான் கார்த்திக் இருக்கக்கூடிய இடம் தெரிஞ்சிருச்சு. இப்போது கார்த்திக்கை காப்பாற்றி ஆகணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி நேராக வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போனவங்க அந்த ரவுடிங்க எல்லாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா அடித்து துவைச்சி காய போட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கையும் வந்து கட்டாக வந்து விட்டுறாங்க. இப்போது கார்த்திக் வந்துட்டு என்ன நீங்களே கடத்தி வச்சுக்கிட்டு நீங்களே என்னை வந்து பார்த்தீங்கன்னா கா காப்பாற்றுற மாதிரி நடிக்கிறீங்களா, என்ன ட்ராமா பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, டேய் முட்டாள் கார்த்திக், உன்னால் கௌதம் இப்போ ஜெயிலில் இருக்கான், அது முதல்ல உனக்கு தெரியுமா அப்படி இப்படின்ற மாதிரி சொல்கிறது மட்டும் இல்லாமல் உன்னை கடத்தினது நாங்கள் கிடையாது, எஸ் எஸ் கே தான் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை கடத்தி நம்ம கம்பெனியை திவாலாக்கிறதுக்கு இவ்வளோ பெரிய பிளானை போட்டு வச்சுருக்காங்க. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்றது எல்லாத்தையுமே ஆதாரத்தோடையும் இன்னும் மற்ற விஷயங்களோட வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா எல்லாத்தையுமே தெளிவாக புரிய வைக்கிறாங்க. அந்த வீடியோலாம் பார்த்து இப்போது பயங்கரமான கோவத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம கார்த்திக் இருந்துட்டு இருக்காரு. அடுத்தது வெளியே போயிட்டு நம்ம கௌதமை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்ற போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.